சென்னை கிழக்கு மாவட்டம் வில்லிவாக்கம் மேற்கு பகுதி திமுக சார்பில் வில்லிவாக்கம் மேற்கு பகுதி செயலாளரும் 8வது மண்டல குழு தலைவர் கோபி ஜெயின் தலைமையில் பொது உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் சென்னை வில்லிவாக்கம் சிட்கோ நகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழும அமைச்சருமான PK Sekarbabu அவர்களும், கழக விளையாட்டு மேம்பாட்டு அணி செயலாளரும் கழக நாடாளுமன்ற குழு துணைத் தலைவருமான தயாநிதி மாறன் அவர்களும் கலந்து கொண்டு ஆலோசனைகள் வழங்கினர். மேலும் கூட்டத்தில் பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் அவர்கள், நமது தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் விருப்பப்படி வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 200 சட்டமன்ற உறுப்பினர்களை வென்றெடுக்க வேண்டும். நமது வெற்றியை பார்த்து இனி தமிழகத்தில் யாரும் புதியதாக கட்சி தொடங்க வேண்டும் என்ற எண்ணம் யாருக்கும் வரக்கூடாது என்று தயாநிதி மாறன் கூறினார்.
தளபதி என்ன சொல்றாரு? வரவிருக்கிற தேர்தல நம்ம இலக்கு 200 தொகுதிகளை வெற்றி பெறணும். 200 தொகுதியில வந்து நம்ம சாதாரண வெற்றி பெறணும், வெற்றி பெறணும். இது எவனாவது கட்சி ஆரம்பிக்கணும், இது பண்ணுவோம், நுண்டு இல்லாம ஒண்ணும் இல்லாம ஒழுங்கா வீட்டுல உட்கார அளவுக்கான வெற்றியினை நாம் தர வேண்டும் இல்லையா? ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா தேர்தல் வித்தியாசமா இருக்கு. நாம் பார்க்கும்போது எதிர்கொள்ளும் தேர்தல் வித்தியாசமா இருக்கு.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.